இல்லையா?
Okay, listen guys.
Yes.
நான் தான் இன்னைக்கு வந்து உங்களோட cooking teacher.
Cooking teacher, okay.
என்னோட 3 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இவங்க எல்லாரும்.
ஏடா சொல்லவே இல்ல.
இந்த தாமு பையன்லாம் இவ்ளோ வளர்ந்து வருவான்னு நான் நினைக்கவே இல்ல.
என்னடா அப்பக்கு இப்படி சொல்லிட்ட?
என்னடா புசுக்கு மலையாளம் பேசிட்ட?
அந்த பையன் பத்மஸ்ரீ அவார்ட் வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணி அவ்வளவு நன்றிகள் எனக்கு.
என்ன நக்கலா
தம்பி? அப்படியா?
நான் கொடுத்த அந்த குறிப்புகள் தான் உங்களை எவ்வளவு தூரம் வந்து வளர்த்து விட்டுருக்குல்ல. இவரு மாதம்பட்டி.
இவர் ஸ்கூலுக்கே போனது இல்லையே.
அவர் கேட்டரிங்லாம் ஓபன்
பண்ணும்போது ஸ்கூல் படிக்கும் போதே அவருக்கு போய் ரிப்பன் கட்டி விட்டேன்.
எது?
ரிப்பன் கட் பண்ணிட்டு வந்தேன்.
ரிப்பன் கட்டி விட்டாலாம்.
கௌஷிக் தம்பி இருக்காரு, அவரை பத்தி நான் சொல்லி ஆகணும். ரீல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி என் கூட தான் அப்ரூவல் வாங்குவாரு.
அப்ரூவல் மட்டுமா சரக்கே உங்கள்ட்ட தான் வரோம்.
உனக்கு நான் வந்து பையன், இவன் தம்பியா?
நீங்க பையன் இல்லையா அப்போ? பொண்ணா?